திருச்சிற்றம்பலம். காண்பவன் சிவனேயானால் அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். அரன்தன் பாதம் மறந்துசெய் அறங்களெல்லாம் வீண் செயல். இறைவன் சொன்ன விதி அறம் விருப்பொன்றிலான் பூண்டனன் வேண்டல் செய்யும் பூசனை புரிந்து கொள்ளே என்பது சிவஞான சித்தியார். இதனை அறம் இறைவன் சொன்ன விதி என்று கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். இதுவரையும் கூறியவற்றால் ஏனை தெய்வங்கள் மாட்டுச் செய்யும் வழிபாடுகளையும் சிவபெருமானே ஏற்றுக்கொண்டு பலன் தருவன் என்பது பெறப்பட்டது. ஆதலான் அச்சிவபிரான் திருவடியை வழிபடுதலே நல்ல அறம் ஆகும். அவன் திருவடியை மறந்து செய்கின்ற அறங்களெல்லாம் வீண் செயல்களே ஆகும். அன்றியும் புண்ணியமாவது அச்சிவபெருமானால் வேத ஆகமங்களில் விதிக்கப்படும் விதி ஆதலான் அவ்வாறு விதித்தற்கு சிவபெருமான் ஒரு பொருளிலும் பற்றிலானாய் உயிர்களிடத்து வைத்த கருணையே காரணம் ஆதலின் அந்நன்றியாக அச்சிவபிரான் திருவடி பூசனையே உறுதியாக செய்யக்கூடியது. இல்லான் பூண்டனன் என்பன இல்லானாகியும் எனவும் பூண்டு எனவும் பொருள் தந்து நிற்றலின் முற்றெச்சங்கள். சொல்லால் முற்றியும் பொருளால் எச்சமாயும் நிற்பது முற்றெச்சம். விருப்பொன்றிலான் என்ற விடத்து விருப்பு ஒன்றும் இல்லான் என்னும் பொருள்பட சிறப்பும்மை விகாரத்தால் தொக்கது. சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலில் இருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவக்கோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பொழிப்புரை. திருச்சிற்றம்பலம்.